இருக்கட்டுப்பா, இருக்கட்டுப்பா.
ஐயா வணக்கங்க.
இருக்கட்டுப்பா.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
அங்க பாரு.
ஆனா என்னோட ஆளை பார்த்தா எனக்கே பயம். அங்க பாருங்கண்ணா.
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா? நான் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே. இவன் எங்கடா இங்க வந்தியா?
மறைச்சுக்க மறைச்சுக்க.
இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்திருக்கலாம், போயிருக்கலாம், நிறைய பொய்களை சொல்லியிருக்கலாம், மக்களை ஏமாத்திருக்கலாம்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய கோவை மக்களுக்கும்
இனிய பொன்மொழிகளே எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் மீட் அப்படின்னாலே இது ஓட்டு சம்பந்தப்பட்டதாக தானே இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது ஓட்டுக்காக மட்டுமே நடக்கிற ஒரு மீட் கிடையாது.
என்ன சொல்ற?
பட் நம்ம ஆட்சிக்கு வந்து நம்ம என்ன செய்ய போறோம்?
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
இது வரைக்கும் பண்ண மாதிரிலாம் நாம பண்ண போறதில்லை. ஒன்று.
அடுத்து என்ன பண்ண போறோம் உங்க ஹீரோ? இல்ல கிவ் அப்?
ஆரம்பத்துல இருந்தே ராங்கா போய்கிட்டு இருக்கு. ரணரணமா ஆயிரும்.
யாருக்கு?
யாருக்கோ.
ரெண்டாவது, நம்ம ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறதே மக்களுக்காக தான், மக்களோட நலனுக்காக தான்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம்?
மக்கள் கிட்ட இருந்து எப்படி நம்ம ஓட்டு வாங்க போறோம் அப்படிங்கிறத பத்தி மட்டுமே பேச போற ஒரு பயிற்சி பட்டறை கிடையாது.
என்ன என்னன்னு ஒரு சின்ன பையன் வந்து உங்களை தடியாங்கிறான், ஒத்துக்கிட்டு வர்றாங்கிறான், பேத்தனமா பேசாம இருக்கு.
நிறைய பொய்களை சொல்லியிருக்கலாம், மக்களை ஏமாத்திருக்கலாம்.
என்ன என்னைய தேடுறாங்க?
இதான் இங்க இருக்க இருக்கா பார்த்தா.
விரட்டுவோம், நீட்டை ஒழிப்போம், நீட்டை ஒழிப்போம்.
நம் மாணவருடைய மருத்துவராகும் கனவை நிஜமாக்குவோம்.
வர எலெக்ஷன்ல நீட்டை கண்டிப்பா ஒழிச்சே தீரணும் பாஸ். எல்லா வருஷமும் இதே பொய்யை தான் சொல்லிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வாட்டியும் இவங்களும் நம்ம மாத்துவோம் மாத்துவோம்ட்டு நம்பி நமக்கு ஓட்டு போறதா செய்யறேன். இந்த வாட்டி நம்ம இதே பொய்யை சொன்னோம்னா கிடைக்கிற 1-2 ஓட்டும் நமக்கு கிடைக்காது. ஓப்பன்.
இதெல்லாம் பண்ணி ஆட்சியை பிடிச்சிருக்கலாம். அதெல்லாம் பழைய கதை, அதுக்கெல்லாம் நான் இங்கே வரல. இனிமே அதெல்லாம் நடக்காது, நடக்க விட போகிறதும் கிடையாது.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்றுறாங்களா?
நம்ம கட்சி மேலே மக்கள்கிட்ட ஒரு பெரிய நம்பிக்கையை கொண்டு வர போகிறதே தேர்தல் களப்பணியில் பூத் லெவல் ஏஜென்ட்ஸான நீங்கள் தான். நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு போர் வீரனுக்கும் சமம்.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாகுது. என்ன அது?
சார் சாப்பிடுங்க சார்.
நம்ம ஏன் வந்திருக்கோம், எதுக்கு வந்திருக்கோம், எப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை அமைக்க போறோங்கிறத மக்கள் கிட்ட கொண்டு போய் எடுத்து சொல்லுங்க.
ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
கண்டிப்பா கேட்பாங்க, உங்களுக்கு என்ன அனுபவம் இருக்கு, உங்களுக்கு என்ன அரசியல் அனுபவம் இருக்குன்னு கேட்பாங்க. ஆனா நீங்க யாரு, நீங்க எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய கெப்பாசிட்டி என்னன்னு எனக்கு தெரியும்.
ஒருவேளை தோத்து போயிட்டோம்னா ஆட்டையை போட்டு அள்ளி சுட்டதெல்லாம் அப்படியே ஆத்தோட போயிடும்.
சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார், என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற. நீ
நம்ம கிட்ட என்ன இல்லை, மனசுல நேர்மை இருக்கு, கரைப்படியாத அரசியல் செய்யணும்னு நம்பிக்கை இருக்கு.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
லட்சியம் இருக்கு, உழைக்கிறதுக்கு தெம்பு இருக்கு, பேசுறதுக்கு உண்மை இருக்கு, செயல்படுறதுக்கு திறமை இருக்கு, அர்ப்பணிப்பு குணம் இருக்கு, களம் ரெடியா இருக்கு.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
ஸ்டாலின் வராரு அப்படின்னு பாட்டு போட்டா பாரு, வந்தாரு, எத்து பெருசா கையில வச்சிட்டாரு, எல்லாருக்கும் வாங்கிக்கோங்க அப்படின்னு. கரண்ட் வரல, ரோடு சரியில்லை, அது சரியில்லை, இது சரி.
நம்ம ஊர் அரசியல்ல சேர்றதுக்கு எல்லா அம்சமும் உனக்கு வந்துருச்சு ப்ரோ. ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
இதுக்கு மேல என்ன வேணும்? போய் கலக்குங்க, கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
டேய், அப்ப நீ என்ன அடிச்சு பேமஸ் ஆலாம் பாக்குற? வேற வைக்க முடியுமா முடியாதாடி? அதுக்கு பதில் சொல்லுமா?
முடியாது.